மானா இல்லை சார், குட்டி மாதிரி இருக்கு. காட்டெருமை குட்டி மாதிரி இருக்கு.
மான் தான் இருக்கு. ஒன்றா சுற்றுவோம். தார் ரோடு இருக்குன்னாரு.
ஆறு.
காட்டு மிருகங்கள்லாம் அதெல்லாம் காட்டு மாடெல்லாம் நிறையா இருக்குது, மான் நிறையா இருக்குது, பன்னிலாம் நிறையா இருக்குது.
ம் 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 ம்
அதெல்லாம் பஞ்சமே இல்லை. அதெல்லாம் நிறையா விலங்குலாம் இருக்குது.
விலங்குகளும் தொந்தரவு பண்ணாத உங்களே என்ன?
அதெல்லாம் எங்களை ஒன்றும் பண்ணாது.
ம்
நாங்களும் அதை எதுவும் பண்ண மாட்டோம்.
சரி, அதுதான் அதுதான்
அது எங்களை கண்டால் பயந்துட்டே ஒதுங்க, நாங்களும் ஒதுங்கி நாங்கள் பாட்டுக்கு போயிடுவோம்.
அவ்வளோதான்.
மாடுலாம் சரியா, மாடு என்ன செய்ய போகுது நம்மளுன்னு ஆகிட்டு நாங்களும் போயிடுவோம்.
ம் வேறு இந்த கரடி இதெல்லாம் இல்லை.
கரடி இல்லை, புலி இல்லை, இது மாடு பன்னி மான் இதெல்லாம் இருக்குது.
ம் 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 சரி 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 சரி. ம் இங்கேயே வண்டியை நிப்பாட்டிட்டு தாங்க போக போகிறோம். ஏன்னா இதுக்கு மேலே வண்டி போகாது, ரொம்ப ஸ்லோப்பாக அப்படியே கீழே இறங்குது வரும், கல் முள்ளுமா இருக்குது, வண்டி போகாது. இது வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் வண்டி ஓட்டுருந்தோம். அதனால் இங்கே நிப்பாட்டிட்டு நடந்து போவோம். சரி. ஃபுல்லாக சுற்றி காடுங்க. அதுக்குள்ளே பாருங்களேன், இந்த ஒரு 3 வீடு மட்டும் இருக்குது. இந்த 3 வீடு மட்டும் இருக்குது. இவங்க 2 பேரும் தோட்டத்து வேலை, தேன் எடுக்கிற வேலைக்கெல்லாம் போயிருக்காங்க போல். அவங்களும் பாருங்கள், அந்த மண் வீடு தான் அவங்களோட வீடே தான் மண் வீடு. இதில் தான் வாழ்கிறாங்க அந்த மக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வழக்கம் போல் காட்டுக்குள்ளே இந்த காட்டை நம்பி எந்த வாழ்வாதாரமும் இல்லாமல் காட்டுக்குள்ளே கிடைக்கிற தேன் கிழங்கு வகைகளை மட்டுமே நம்பி வாழும் பழங்குடியினர் மக்களை தாங்க சந்திக்க போகிறோம். ஆனால் இந்த தடவை அடர்ந்த காட்டுக்குள்ளே மக்கள் தொடர்பும் இல்லாத, அடிப்படை வசதியும் இல்லாத ஒரே குடும்பத்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புதுமையாகவும் இப்படியெல்லாம் மக்கள் கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்களான்னு வியப்பாகவும் இருக்கும் மக்களே. அதனால் சேனலை Subscribe பண்ணாதவங்க பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி பயணிக்கிறது திண்டுக்கல் மாவட்டத்தில் வேளாண் பண்ணைன்னு சொல்லப்படுற ஒரு கிராமத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த பகுதி சரியான ரோடு வசதி இல்லாமல் கிட்டத்தட்ட ஆஃப் ரோடு மாதிரி தாங்க கல்லும் மண்ணுமா இருக்குது. கொஞ்சம் கடினமாக தான் இருந்துச்சு இந்த ரோட்டில் பயணிக்கவே. அப்புறம் இது லைவ் ரெக்கார்டட் ஆடியோ, அதனால் ஹெட்செட் யூஸ் பண்ணிக்கோங்க, ஆடியோ குவாலிட்டி இன்னும் நல்லாயிருக்கும் மக்களே.
எவ்வளோ தூரம்மா இங்கேருந்து? வண்டி போவேன், வண்டி போகும்ல.
சரி, வண்டி போகும், ஆனால் வண்டி இருக்குமா? இங்கே வரு. ஆத்தே ஆத்தே.
இல்லை இல்லை இல்லை, வரேன். முன்னாடி போங்க.
பஞ்சர் உறுதி. இங்கேயே வண்டியை நிப்பாட்டிட்டு தாங்க போக போகிறோம். ஏன்னா இதுக்கு மேலே வண்டி போகாது. ரொம்ப ஸ்லோப்பாக அப்படியே கீழே இறங்குது வரும், கல் முழுமா இருக்குது, வண்டி போகாது. இது வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் வண்டி ஓட்டுருந்தோம். அதனால் இங்கே நிப்பாட்டிட்டு நடந்து போவோம். dindugal மாவட்டத்தில் சிறுமலையில் வேளாண் பண்ணை அப்படின்ற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே ஒரு 3 பழங்குடியினர் குடும்பம் இங்கே வாழ்கிறாங்க. ஸோ இந்த தார்பாய்க்கு தான் இதுதான் அவங்க வீடே. இதுதான் வீடாக வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. தார்பாய். உங்களுக்கு என்ன வேலைன்னா காட்டில் வந்து தேன் எடுக்கிறது, கிழங்கு எடுக்க, இதுதான் அவங்களோட வேலையாகவே இருக்குது. சீசன் அப்போ இந்த ரெண்டு இதுவும் பண்ணுறாங்க. அந்த தேன் எடுக்கிறது கிழங்கு எடுக்கிற சீசன் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க இங்கே இருக்கிற தோப்புகளில் வேலைக்கு போக, இந்த கூலி வேலை பார்க்க, இந்த மாதிரி தான் இருக்காங்க. ரொம்ப நம்ம ஊரில் பார்த்துருப்போம் வறுமை கோட்டு கீழே இருக்கும்னு. அந்த கோடு கூட இல்லாமல் இங்கே அவ்வளோ இந்த மக்கள் வந்து ரொம்ப ஒரு கஷ்டத்தில் நீங்கள் இருக்காங்க. வாங்க நீங்களே பாருங்கள் எப்படி இருக்காங்க. எந்த வித அடிப்படை வசதியுமே இல்லை. சும்மா அந்த குச்சியை வச்சு 4 சைடு தகர செட்டை போட்டு அதுக்குள்ளே மண் அடுப்பு மாதிரி வச்சு சமைச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம் அதை.
இதில் ஏற்கனவே இருந்திருக்காங்க. இப்போ இருந்துட்டு 2 மாதமாக வேறு எங்கேயோ வேறு பக்கத்தில் இருக்க கிராமத்துக்கு வேலைக்கு போயிருக்கதா சொன்னாங்க. அதனால் இங்கே விட்டுட்டு அந்த இடத்துக்கு போயிருக்காங்க அவங்க.
இந்த ஒரு தவறம்
நீங்கள் என்ன செய்கிறீங்க ரெண்டு பேரும்?
நாங்களா?
உதவி செய்கிறீங்களா?
ஆ தேசியம்.
பார்த்து கையில் கிழிச்சிடாம.
கோயில் பக்கம் இடம் தரேன்னு நாங்கள் வீடு இடம் அங்கே வேணாம் எங்களுக்கு.
சரி. ஆ.
எங்கள் அப்பா இருந்த இடத்துல தான் எங்களுக்கு வீடு வேணும்னு நாங்கள் இங்கேயே வந்திருக்கோம்.
ஓ ஓ, இங்கே தான் இருந்தாங்களா அப்பாலாம்?
இங்கே தான் எங்கள் அப்பா அவங்களாம் இங்கே தான். அவர் பூசாரி இங்கே தான் இருக்கார்.
சரி.
இந்த கோயில் பூசாரி அவர் தான். இந்த இடத்துக்கு அவர் தான் சொந்தக்காரர்.
ஓ ஓ ஆ. சரி சரி சரி.
நாங்கள் இங்கே தான் இடம் வேணும் இடம் வேணும்னாரா அவங்களுக்கு. அவங்க வந்து கருப்பு கோயில் தரேன்னா நாங்கள் சரி தாங்க, அங்கேயாச்சும் இடத்த தாங்கண்ணா, இன்னும் தரல.
ம் ம் ம். தரல. ஆ.
சரி விடு, நம்ம இடத்துல போய் நம்ம வீடை போட்டுக்கிறோம்னு எங்கள் மாமா காட்டிலேருந்து நான் இப்போ இங்கே வந்துட்டேன். நம்ம சொந்த இடத்துக்கு வந்துருந்தோம்.
சரி. இவ்வளோ நாளாக எங்கே இருந்தீங்க?
இவ்வளோ நாள் தாளக்கடையில் இருந்தோம்.
தாளக்கடையில்.
தாளக்கடையில் பக்கத்தில் மாமா காடு இருக்காங்க, அங்கே இருந்தோம்.
ம். சரி.
அங்கே இருக்கையில் வேணாம் நம்ம இடத்துக்கு சொந்த இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு நாங்கள் வந்துட்டோம்.
ம்.
அங்கேயும் கொஞ்சம் காடு இருக்குது, காடு இருக்கட்டும், இப்போ வருமானம் இல்லைன்னு நாங்கள் இங்கிட்டு வந்துட்டோம்.
சரி சரி சரி. ம்.
இங்கே
வருமானம் இல்லை, நீங்கள் வந்துட்டீங்க. ம்.
இங்கிட்டுனா தேனுன்னு எடுக்கிறதுக்கு இடம் எங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
சரி சரி.
இங்கே கல் கரடு பக்கமாக இருக்குது.
ஆ.
அதனால் நாங்கள் இங்கே வந்துட்டோம்.
இங்கே வந்துட்டீங்க.
இங்கே வந்து இங்கே வேலை பார்த்து இங்கே இருக்கலாம்னு செட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். இப்போ இங்கே இதுக்கு முன்னாடி யார் இருந்தா அதில்?
இதுக்கு முன்னாடி இது நம்ம இடம் தான்.
நம்ம இடம் தான்.
அது எங்கள் அப்பா இடம்.
எது?
அந்த இடம் அவர் தான் பூசாரி.
எங்கிட்ட இருக்காங்க.
இந்த வீடு பூசாரி வீடு.
இந்த வீடு.
அந்த வீடு பூசாரி வீடு.
ஆ சரி சரி. ம். இந்த வீடு
அது இப்போ சொன்னீங்கல்ல, அவர் பேர் சங்கர்.
சங்கர். அவங்கெல்லாம் அந்த இதுக்கு வேலைக்கு போயிருக்காங்க.
அவங்களாம் இப்போ கருப்பு கோயிலில் இருக்காங்க. இந்த இப்படி இடம் வீடு கட்டலைன்னாம அப்போ அங்கே காலனி வீடு கட்டி கொடுக்காம அங்கே இருக்காங்க அவங்க.
சரி சரி.
இப்போ அவங்க அதே இடத்துக்கு வாங்கன்னு எங்களை கூப்பிட்றாங்க.
ஓ.
எங்களுக்கு அந்த இடம் எங்களுக்கு வேணாம், அது எங்களுக்கு சிரமம் தான்.
ம் ம்.
அங்கே பூரா குடிச்சு போட்டு இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு அவனு வம்பிழுப்பாங்க.
சரி. ஆ.
நம்ம தேவையில்லாமல் ஃபைட் பண்ணிடுவோம்னாட்டு தான் எங்களுக்கு அந்த இடம் வேணாம் அப்படின்னு தான் நாங்கள் எங்கள் இடத்துலையே வீடு வேணும்னு நாங்கள் கேட்டோம், கொடுக்க மாட்டுறாங்க.
ம். ஓ.
சார் நீங்கள் கொடுக்கலாட்டினா நாங்கள் இந்த மாதிரி எதோ மட்டையை கூட பின்னி நாங்கள் வீடு போட்டு கட்டி இருந்துக்கிறோம்னு நாங்கள் வந்துட்டோம்.
ம் ம். இங்கிட்டோ
நாங்கள் இங்கேயே வந்து இங்கேயே இருக்கோம்.
இங்கேயே இருக்கீங்க.
ஆமாம். இப்போ எங்கள் அப்பா இருந்தாருன்னா பார்த்துட்டு போவீங்க. அவர் தேனுக்கு போயிட்டார்.
ஆ.
தேனுக்கு தான் இப்போ போயிருப்பாங்க. எங்கள் அக்காவும் எங்கள் மாமாங்க எல்லாமே இங்கே தேனுக்கு வந்திருக்காங்க. இப்போ அங்கேருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம் தேனுக்கு.
ஓ. காட்டு பாதையிலே இப்போ இதெல்லாம் தூக்கி நடந்து வந்துருக்கீங்க.
ஆமாம், ஒரு 3 கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்குது.
எத்தனை கிலோமீட்டர் வரும் அது? 3 கிலோமீட்ரு.
ஆமாம், 3 கிலோ நாங்களாம் செட் பண்ணது.
ஆ. இந்த தகர இதெல்லாம் நீங்களாக செட் பண்ணி தூக்கிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
ம்
நாங்கள் இங்கேயே இருக்கலாம்.
ம்.
எங்கள் கோயில் பரம்பரையாக கோயில் இது, பளிச்சியம்மன் எங்கள் சாமி.
சரி.
இந்த பளிச்சியம்மன் அதை விடக்கூடாதுன்னு நாங்கள் இங்கேயே எங்களுக்கு எதுவும் பண்ணலாட்டினாலும் எங்கள் கோயில் இடம் எங்களுக்கு வேணும், எங்கள் கோயில் நாங்கள் எங்கள் குலசாமி எங்களுக்கு வேணும்னு நாங்கள் இங்கேயே இருக்கோம்.
என்ன சாமி? பளிச்சு. ஆ. சரி சரி. ஆ.
அதனால் சாரி அவங்க யாரும் பண்ணி நாங்கள் கேட்டு பார்த்தோம், பண்ணி கொடுக்காதனால நாங்கள் சாரி நம்ம ஏதோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு கூரையை கொண்டாச்சும் இப்படி சாப்பை போட்டு நம்ம இருப்ப முடியாதுன்னு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
ம். தம்பிக்கிட்ட பேச சொல்லுவோமா? தம்பி பேர் மட்டும் சொல்கிறா.
பேசுகிறா, பேர் சொல்கிறா, சும்மா
ஏன் பேசுங்க, பயந்து ஓடுறீங்க?
பேர் சொல்.
சொல்கிறா,
பேர், உன் பேர் என்ன?
சொல்லு சிவலிங்கேஸ்வரன்.
அப்படியா? பாப்பா பேர் ஸ்ரீதேவி. Super super. பாருங்க, சுற்றி நான் வண்டியை ஓட்டிகிட்டு வந்துருக்கப்ப பார்த்துருப்பீங்க அந்த இடத்த எப்படி இருந்துச்சுன்னு. ஃபுல்லாக சுற்றி காடுங்க. அதுக்குள்ளே பாருங்களேன், இந்த ஒரு 3 வீடு மட்டும் இருக்குது. இந்த 3 வீடு மட்டும் இருக்குது. இவங்க 2 பேரும் தோட்டத்து வேலை, தேன் எடுக்கிற வேலைக்கெல்லாம் போயிருக்காங்க போல். அவங்களும் பாருங்கள், அந்த மண் வீடு தான் அவங்களோட வீடே தான் மண் வீடு. இதில் தான் வாழ்கிறாங்க அந்த மக்கள். ரொம்ப வருஷமாக அந்த மண் வீட்டில் தான் வாழ்கிறாங்க. கீழே மண் தரதாங்க.
தேன் எடுக்க போவோம். ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு போனாலும் போனது, ஒரு ஆள் 200 ரூவா கொடுப்பாங்க, 300 ரூவா கொடுப்பாங்க.
ம்
இந்த தேனை விற்று தான் நாங்கள் பொழப்பு ஓட்டணும்.
ம்
இங்கே காய்கறிலாம் வாங்கணும்னா கீழே dindugalல தான் போகணும்.
சரி.
இந்த மாதிரி தான் போகணும், தூரம் தொலை விட்டு தான். இப்படின்னா எங்களுக்கு பாதை பக்கம்தான், இதில் நடந்து போகணும், சாட்டுக்காட்டில் தான்.
ம். இப்போ தேன் எடுக்க போகிறீங்க, அந்த இங்கே என்னென்ன காட்டு மிருகங்கள்லாம் இருக்குது?
காட்டு மிருகங்கள்லாம் அதெல்லாம் காட்டு மாடெல்லாம் நிறையா இருக்குது, மானு நிறையா இருக்குது, பன்னிலாம் நிறையா இருக்குது.
ம் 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 ம்.
அதெல்லாம் பஞ்சமே இல்லை, அதெல்லாம் நிறையா விலங்குலாம் இருக்குது.
விலங்குலாம் தொந்தரவு பண்ணாத உங்களே ஒன்றும்.
அதெல்லாம் எங்களை ஒன்றும் பண்ணாது, நாங்களும் அதை எதுவும் பண்ண மாட்டோம்.
ம். சரி, அதுதான் அதுதான்.
அது எங்களை கண்டால் பயந்துட்டே ஒதுங்க, நாங்களும் ஒதுங்கி நாங்கள் பாட்டுக்கு போயிடுவோம்.
அவ்வளோதான்.
மாடுலாம் சரியா, மாடு என்ன செய்ய போகுது நம்மளுன்னு ஆகிட்டு நாங்களும் போயிடுவோம்.
ம். வேறு இந்த கரடி இதெல்லாம் இல்லை?
கரடி இல்லை, புலி இல்லை, இது மாடு, பன்னி, மானு இதெல்லாம் இருக்குது.
ம் ம் ம். சரி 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 சரி. ம்
இந்த மாதிரி தான் ஐட்டங்கள்லாம் இருக்குது.
ம். இப்போ காலைல தேன் எடுக்க போனீங்கன்னா எவ்வளோ நேரம்?
10 மணிக்கு போவோம்.
ம்.
போனோம்னா ஒரு இடத்துல வாட்சா வச்சது இல்லாட்டினா அன்றைக்கி பொழுது கொஞ்சமாக அலைஞ்சிட்டு வந்தால் இந்த தேனே கிடைக்காது.
கிடைக்காது.
ஆமாம், என்னடா என்னன்னா வீட்டில் வந்து பார்த்தா என்ன என்ன கஞ்சிக்கு என்ன செய்யணுன்னா இந்த மாதிரி போய் கஷ்டப்பட்டாது.
ம்.
ஏய் வா, ஏய் வா வா, மல்லு கட்டக்கூடாது.
தேனை எடுக்கிறீங்க, அது யார்கிட்ட போய் விற்பீங்க?
தேன் எடுத்து எடுத்து கொண்டு வந்து வீட்டில் வச்சுருப்போம். யார் வேணாலும் இப்படி தேன் வேணும் அப்படின்னு கேட்டால் நம்ம சொல்லுவோம் விலையை.
ம் ம்.
அவங்க அதுக்கு தகுந்து குறைச்சி வாங்குற ஆள் வாங்குவாங்க, இல்லாட்டினா 200 300க்கு பழக்கமானவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க.
சரி சரி. ஆ.
இந்த மாதிரி தான் தோடு தேன், சுப்பி தேன், இந்த கொசு தேன்லாம் மருந்துக்கு நல்ல மருந்து.
இது மாதிரி உங்களுக்கு சென்டர்னா
அதெல்லாம் வாங்கி அது ஒன்று மாட்டு இந்த சுப்பி தேன், இந்த கொம்பன் இல்லை இப்போ இல்லை, இந்த போக போகிறோம்.
ம். தேன் இது வச்சுருக்கீங்களா? இப்போ இல்லை. ம்.
அது நாளைக்கு, இன்றைக்கி தான் வந்தோம் அங்கேருந்து, நாளைக்கு போக போகிறோம்.
சரி சரி. ஆ ஆ ஆ. ம்.
ஏன் 1000 500க்கு விற்போம், இல்லைன்னா
விற்போம். ம் ம்
தேனை கடைகளுக்கு மட்டும் கொடுப்பீங்களா இல்லை கவர்மெண்ட்டு சென்டர் இல்லை ஃபாரஸ்ட் சம்மந்தப்பட்டதில்?
பழசு மட்டுக்கு விற்போம். கடையில் கொடுப்போம், இல்லை கவர்மெண்ட்லாம் இல்லை, நம்ம யாருக்கு வேணாலும் பிடிச்சவங்களுக்கு கேட்குறாங்கன்னா கொடுத்துருவோம்.
ம்
இல்லை நான் எடுத்து கொடுக்குறது இப்போ மொத்தமாக விற்கிற போது கடையில் வாங்குவாங்களே.
கடையில் வாங்குவாங்க.
இப்போ உங்களுக்கு கவர்மெண்ட் சென்டர் இருந்தால் இப்போ ஃபாரஸ்ட்டில் டெய்லி ஃபாரஸ்ட்டில் எடுக்கும் போது கவர்மெண்டே சமயத்தில் எடுத்து கொடுவாங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கடையில் விற்று கொடுப்பாங்களா அங்கன்வாடி மையம் மாதிரி?
அதெல்லாம் இல்லை, இந்த ஊரில் இல்லை.
அது மாதிரி இந்த ஊரில் இருக்கா?
அது மாதிரிலாம் நாங்களாம் நினச்ச நாங்களாக விற்றுக்குறோம்.
நீங்களே இது பண்ணிக்கிறது.
ம்
இந்த பேக்கரி கடைக்கு இந்த மாதிரி கடைக்கு கொண்டு போய் நாங்களாக கொடுத்துருவோம், விற்றுருவாங்க.
ம்
நீங்களும் உங்களை மாதிரி ஆளுங்க வாங்கி இந்த ரேட்டுக்கு அப்படின்னு அவங்க மாற்றி கொடுப்பாங்க.
ம். சரி சரி சரி.
இப்போ பொதுவாக எங்கள் கடையில் விற்றா மீன் ஒரு கடைக்கு கொடுக்க போகிறீங்கன்னா அந்த கடையில் பொதுவான விலையை எவ்வளோ வாங்க எடுக்கிறாங்க தேன்?
ஒரு லிட்ரு 500 ரூவான்னு விற்பாங்க.
ஒரு லிட்டர் 500 ரூபா எடுக்கிறாங்க.
அதை தவிர்த்து இந்த தேனோட சக்கையில் எந்த தேன் சக்கைனா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த மலந்தேன் சக்கரை அதுதான் காச முடியும், அதுதான் வரும்.
மலந்தேன் சக்கை யூஸ் ஆகும். அதான் அது மெழுகு செய்கிறதுக்கு இது பண்ணுற யூஸ் ஆகும்.
அது மொழுகு திரி மாதிரி அதுக்கு
கரைச்சி இது பண்ணுவாங்க,
ம்
அது காய்ச்சி அதை புளியணும்.
காய்ச்சி மெழுகு திருக்கி
இளந்துண்ணியில் போட்டு முறுக்கி இறுக்கி தண்ணி கீழே ஒரு வட்டையில் தண்ணியை கீழே வச்சு குழியை தோண்டிட்டு தண்ணி கீழே ஊற்றிட்டு பச்சை தண்ணி, அப்போ அதில் அந்த தண்ணி ஊற்றி கவரு போட்டு இறுக்கி இறுக்கி புழிஞ்சோம்னா அந்த கசடு பூரா வெளியே வந்துடும். அந்த சக்கை இருக்கும், அதோட சக்கை நைஸான சக்கை பூரா வெளியே வந்துடும். அதே மொழுகுக்கு போகிறது திரி
ம்
மெழுகு திருக்கி அதுக்கு பண்ணுறாங்க, யூஸ் பண்ணுவாங்க.
அதை யூஸ் பண்ணுறது. அது மற்ற தேன்லாம் அதெல்லாம் அப்படியாகலாம் சேராது, அதை சேர்த்துக்கிற மாட்டோம் நாங்கள்.
மற்ற தேன் இது இது யூஸ் பண்ண தேவையில்ல. சரி,
ம்
இந்த மலந்தேன்னாதே அது வரும்.
ம்
மற்ற தேனெல்லாம் காய்ச்சல்னால் வராது அதிகமாக. இதில் கொஞ்சம் உண்டுன்னா வரும். அதுவுமே ஒரு கிலோ 500 ரூவா இப்படி எடுப்பாங்க, கிலோ கணக்கு தான் எடுப்பாங்க.
ம்
அதையும் கொண்டு போய் மாற்றுவோம் இங்கே. அப்புறம் மற்றபடி மாதிரி இந்த கவர்மெண்ட்லேருந்து இந்த தேனெல்லாம் வாங்கி அவங்களாம் சேல்ஸ் பண்ணுறதெல்லாம் நாங்கள் பிடிச்ச ஆளுக்கு கேட்குறோம்னா கேட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்குனாவா இல்லை, இந்த ஏரியாவில் இல்லை.
இல்லை அந்த மாதிரி இந்த மையமும் இந்த இதில் இல்லை.
தேன், கொம்பு தேன், சித்து தேன், மலந்தேன் பாறையில் இருக்கிறது.
ம் ம் பாறையில் இருக்குது. மித்த அந்த தேன் எதில் இருக்கும்?
ம். இதுக்கு கொசுவாந்தேனுங்கிறது வந்து செவுத்துல இருக்கும், மரத்துலேயும் இருக்கும்.
மரத்தில் இருக்கும். ஆ. என்ன தேன்? மூணு தேனுக்கு என்னென்ன வித்தியாசங்க?
என்ன கொசுவாந்தேனுக்கு என்ன அந்த மாதிரி குழந்தை எடுத்த பிள்ளைங்க சாப்பிட்லாம்.
ஓ.
அதுக்கு வந்து வயிற்று புண்ணுக்கு வந்து யூஸ் ஆகும்.
ம் ம் ம்.
நாங்களாம் வந்து பெரும்பாலும் அந்த தேனில் தான் சரி பண்ணிக்கிடுவோம்.
சரி சரி.
இந்த மலந்தேன் வந்து வகுத்து அது பூராமே அந்த புண்ணுகளை ஆற்றுறதுக்கு தான்.
புண்ணுகளை ஆத்துறதுக்கு. ஆ.
ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா நல்லது.
ப்ரெஷரு. ம் ம். எந்த தேன் நல்லது ப்ரெஷர் இருக்கு உங்களுக்கு?
பெருந்தேன்.
பெருந்தேன்.
அதான் இந்த பாறையில் இருக்கிறது.
பாறையில் இருக்குது. ஆ.
இந்த கொசுவாந்தேனுங்கிறது இப்போ குழந்தை எடுத்த பிள்ளைங்க சாப்பிட்றது.
சரி சரி சரி
எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து வச்சிருக்கிறாரு.
சரி சரி. ஆ. இதில் யார் இருக்கா?
இல்லவே எங்கள் அப்பா பழனிசாமி இருக்கார், பூசாரி.
சரி.
அவர் தான் இந்த கோயில் பூசாரி.
ம்.
இது கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த தேன் பெட்டி.
தேன் பெட்டியா? ஆ ஆ.
தேன் பெட்டி இப்போ இதில் ஈ பூரா ஓடி போச்சு, இருக்குது இன்னும் ஈ வந்து அந்த மாதிரி இல்லை.
ஓ. ம் ம்.
இந்த ஈ ஆயுதா இந்த மாதிரிலாம் இல்லை அதிகமாக.
ஆமாம் ஆமாம். ம். ஓ. இது எதுக்காக கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து?
தேன் எடுத்து விற்பனைக்கு கொடுங்கன்னு கேட்டு அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க.
ஆ.
அவங்க வேறு சலுகை மாடு இது தாரேன்னு சொல்லிட்டு இந்த தேன் பெட்டி கொடுத்துருக்காங்க.
ஓ ஓ ஓ.
மாடு இது தாரேன்னு ஆகிட்டு லாஸ்ட்டில் மாடு கொடுக்க முடியலன்னு ஆகிட்டு இந்த தேன் பெட்டியை கொண்டு வந்து
மாடு வளர்ப்புக்கு மாடு வளர்ப்புக்கு பதிலாக இப்போ தேன் வளர்ப்பு உங்களுக்கு
ஆ சரி.
தேனை வளங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் இதாகுதா உங்களுக்கு?
ஓ.
இது கட்ட மாட்டுது.
ம்
ஏன்னா ஒரு கால் கிளாஸ் ஒரு 100 மில்லி இப்படித்தான் வருது.
இல்லை இப்போ இந்த ஒரு பாக்ஸில் வந்து எவ்வளோ நேரம் வரும்?
ஒரு அரை லிட்ரு கூட வராது. 100 மில்லி இப்படிதான் வருது.
ம்.
இந்த பாக்ஸுக்கு 100 மில்லி தான் வருது ஒரு பாக்ஸுக்கு.
இந்த வெறும் ராடாக தானே இருக்கு.
இது ஜீனி தேனுக்கு ஜீனி போட்டு வைப்பீங்களா?
இல்லை, நாங்கள் மலையில் இருக்கனால அப்படியே அதெல்லாம் வச்சுக்கிற மாட்டோம்.
இல்லை மலையிலேருந்து அதுவே வரதாங்களா?
அப்படி வச்சாலும் கூட
இல்லை கவர்மெண்ட் தேன் கொடுத்தா முன்னாடி இப்போ நீங்கள் தேன் வளர்க்குறீங்கன்னா முன்னாடி இருந்து சில இதில் ஜீனி போடுவாங்க. மேலே ஜீனி போட்டால் அதுவே வந்து தேன் இதாகும்.
சீனி மேலே சீனி போட்டு
இல்லை இங்கே செடி இருக்கிறனால மேக்ஸிமம் அதுவே வந்து உட்காந்துருமா?
அதான் வந்துக்கிறோம்.
இல்லை, இதில் தங்கியிருக்காங்களா?
இதெல்லாம்
பூரா தார் பாய் இதை வச்சு தான் தங்கியிருக்காங்க இங்கே.
இதை வச்சு தான் இங்கேருந்து கிளம்பிட்டாங்க.
ம். ஆ.
இப்படி மலைக்குள்ளே தேனுக்கு போயிட்டாங்க. இங்கே அவங்களாம் போய் ஒரு 2-3 மாதம் ஆச்சு.
ஓ.
இன்னும் வருவாங்க வந்து இதை மாதிரி நான் இந்த போயிட்டு வந்த மாதிரி அவங்கள வந்து ரெடி பண்ணுவாங்க.
ம் ம்
தான் அங்கெல்லாம் ஒரு வீடு இருக்குது.
ம்.
அவங்கெல்லாம் கீழே கோணப்பட்டிக்கு போயிருக்காங்க.
ஓ.
அவங்க கொஞ்சம் கவர்மெண்ட்லேருந்து இடம் கொடுத்து அங்கே வீடு ஒரு போட்டு இதை மாதிரி தான் இருக்காங்க.
ம்.
கீழே கோணப்பட்டின்னா அந்த சைடு போகணும், கீழே அங்கிட்டு போயிருக்காங்க.
சரி சரி சரி. ம்.
நானும் எங்கள் அப்பாவும் மட்டும் இங்கேயே இருக்கோம்.
இங்கே இருக்கீங்க.
இங்கே எங்கே போனாலும் வந்தாலும் இங்கே வந்துடுறது.
ம் ம்.
அந்த சீசனுக்கு தேன் சீசனுக்கு எல்லாத்துக்குமே இங்கேயே வந்துடும்.
இங்கே வந்துடுவீங்க. சரி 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 சரி.
தேன் சீசனா எந்தெந்த மாதம்?
இந்த மாதம் தேன் சீசன், இந்த மாதம் ஆரம்பம்.
இந்த மாதத்தில் ஆரம்பமா? இதில் ஆரம்பித்து எவ்வளோ நாள் அடுத்த தேன் சீசன் இருக்கும்?
அடுத்து ஒரு 3 மாதம் எடுப்போம். 3 மாதத்துக்குள்ளே அதை எடுத்து ஆகணும்.
ம்
இல்லாட்டினா வெறும் ராடாக இருக்கும், சாறு இருக்காது.
ம்.
பூராமே வெறும் பட்டை ராடாக வச்சுக்கிட்டு அப்படியே இருக்கும்.
இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வந்து தேன் சீசன் மாதிரி எடுத்துடணும்.
எடுத்துடணும்.
ஆ.
இல்லாட்டினா வேஸ்ட்டு தான். ஈ மட்டும்தான் இருக்கும், எதுவுமே இருக்காது. ஈ அந்த
ஓ.
எனி டைம் மற்ற நேரத்தில் தேன் கிடைக்காது, தேன் கெட்டாது.
ராடு மட்டும் வெறும் மற்ற நேரத்தில் கிடைக்காது. தேன் கட்டாது. இது தொடு தேனுன்னா இந்த இது மாதிரி தேனுன்னா ஏதோ 1 2 இருக்கும், இல்லாட்டினா இருக்காது.
ம்
அதுவுமே
ம்
பூராமே அப்படி தான். தேன் சீசனுக்கு பூரா வெளியில் மலைக்குள்ளே போயிருங்க.
ம்
அப்போ இந்த கிழங்கு சீசன்லாம் எனி டைம் இருக்குமா? இல்லை எனி கிடைக்கும்?
கிழங்குலாம் என் டைம் தோண்டலாம் தின்னலாம்.
இல்லை எல்லா கிழங்குக்கும் இல்லை ஒரு கிழங்கு சில கிழங்கு சீசனில் உங்களை மாதிரி இருக்கா உங்களுக்கு? இப்போ மல்லிக்கிழங்கு எப்போ சீசனு?
வள்ளி கிழங்குலாம் இப்போ கொஞ்சம் தோண்டினோம்னா தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் வேகாது, கஷ்டமாக தான் இருக்கும்.
மரோட்டா கிழங்கு,
ம்
மொரோட்டா கிழங்கு
மொடவாழை கிழங்குலாம் அதெல்லாம் எப்பயுமே எடுக்கலாம். அதெல்லாம் எப்போ வேணாலும் போகலாம். மரத்தில் இருக்கும், கீழே பாறையில் இருக்கும், எடுக்கலாம். அது வந்து சீசன் இல்லை, அது எப்போ வேணாலும். அது வெயில் ரொம்ப வெயில் காலம்னாதான் கொஞ்சம் வற்றி போயிருக்கும், அது கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி இருக்கும், எடை கிடைக்காது. இப்போன்னா மழை காலம்னா கொஞ்சம் எடையும் கிடைக்கும், நல்லா வெயிட் இருக்கும், குருத்து கிழங்கா இருக்கும், எடுத்து மாற்றலாம்.
ம்
அது ஒரு கிழங்கு எப்படின்னா 1 கிலோ 2 கிலோ இருக்கும். 200 ரூவா ஒரு கிழங்கு, 300 ரூவா இப்படி விற்பாங்க.
கிழங்கு கணக்கா இல்லை கிலோ கணக்கு தானே? அது 200 ரூபா கணக்கு.
கிலோ கணக்கு தான். 200 ரூவா 300 ரூவா வாங்குவாங்க. பல்சு மட்டுக்கு வாங்குவாங்க, இல்லாட்டினா வேணான்னு ஆயிடுவாங்க. கொண்டுட்டு வரணும்.
அதோட சிறப்பம்சம் என்னென்ன அந்த கிழங்குக்கு? உடம்புக்கு என்ன?
உடம்பு இந்த மூளை நீர் கட்டுனாராங்களா, அது குடித்தா கொஞ்சம் ஆரோக்கியமாக காலு கையெல்லாம் வலிக்காது, நல்லா இருக்கும் அப்படின்னாவாங்க.
ம்.
அதே மாதிரி அது குறுக்கெல்லாம் வலிக்காது,
அதான் உடம்போட வலிக்கு தான் அந்த கொஞ்சம்
உடம்போட வலிக்குது. மூளை எப்படி இந்த சூப்பு வச்சு குடிக்கிறோம் அதே மாதிரி சூப்பு கிழங்கு அது. சூப்பு வச்சு குடித்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி. அது மாதிரி அது இந்த கிழங்கு.
எதிர்ப்பு சக்தி கொடுக்கும்.
தேன் எடுக்க போகலைன்னா?
தேன் எடுக்க போகலாட்டினா அந்த கூலி வேலைக்கு போவான். 300 ரூவா சம்பளம் கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்லை.
ம்
அது ஒரு நாளைக்கு கொடுத்து மறுநாள் வந்து வாங்கிக்கோங்க, நான் வேலை செஞ்சுட்டு சும்மா அதை வரணும்.
ம்
இந்த மாதிரிலாம் எல்லாமே இருக்குது. கஷ்டப்பட்டாதே எங்களுக்கு, இல்லாட்டினா இல்லை எதுவுமே.
ம் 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 ம்
நாங்கள் பார்த்து எதுவும் வேலைக்கு வெட்டி போனால் அது கஷ்டப்பட்டு, இல்லைன்னா நாங்கள் சும்மாதான் இருக்கணும்.
ம். நீங்கள் வந்து இந்த பழங்குடியினர்னு சொல்ல அந்த ம்
பழங்குடி மக்களுக்கு நாங்கள் பளியேறு, பழங்குடி மக்கள்னா பளியேறு நாங்கள் என்னென்னா பளியேறு நாங்கள் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இங்கே இப்படியே இருந்துக்குவோம்.
ம் பள்ளியர். ம் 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 ம்.
மலைக்குள்ளே போயிட்டோம்னால இந்த போதை புல்லை பிடுங்கிதே டென்ட் அடித்து நாங்கள் பாட்டுக்கு இருந்துக்கிடுவோம்.
ஓ, மலைக்குள்ளே போனாலும் புல்லை போட்டு டென்ட்.
சாப்பாடு மலைக்குள்ளே
இப்போ அதுக்கு பக்கத்தில் எதுவும் இருக்கா அந்த மாதிரி? இங்கே இல்லை.
இல்லை இப்போ இல்லை. இப்போ என்ன போகிறோம், அந்த தேனுக்கு பக்கத்தில் தேன் கல் இருக்குது.
ம். சரி.
அது இன்னைக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு நாளைக்கு போய் தேன் எடுக்கிறதுக்கு தான் போக போகிறோம்.
ஓ, சரி சரி.
நாளைக்கு 10 மணிக்கெலாம் பார்த்தா தேன் கிளச்சிக்கிட்டு இருப்போம்.
ம் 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 ம்.
கல்லில் போய் கவர் போட்டு இறங்கி எடுக்கணும்.
ஓ.
இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
அது ஒரு ஒரு ஆள்லாம் சில ஆள் அந்த கொடிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா எலி வந்து மனுஷன் மாதிரி வெட்டி விட்டு போயிடும்.
ஓ,
மனுஷன் மாதிரி வெட்டி விட்டா ஆள் தவறி செத்து போகணும்.
எப்படி அந்த கயிறு கட்டி மேலேருந்து இறங்கு?
இந்த கவுர்லேயே வரையில் இறங்கி வரணும்.
ஓ, மேலேருந்து.
மேலே இருந்து அப்படிலாம் கஷ்டப்படணும்.
ம் ம் ம்.
கஷ்டப்படாதெல்லாம் எதுவுமே இல்லை இங்கே. எங்களோட கஷ்டமே இதுதான். இப்படி தான் இந்த வாழ்க்கை.
அப்படி இறங்கி தான் தேடவே செய்வீங்க எங்கே தேன் இருக்குன்னு.
தேன் எங்கே விழுகுது என்ன ஏதுன்னு மரத்தில் விழுகும், ஒன்று ஒன்று பாறை காட்டில் விழுகும், பாறையில் பெரிய பெரிய வரையில் போய் விழுகும்.
ம் ம்.
அதெல்லாம் கவுரு போட்டு இந்த கொடியை பின்னி இறங்கி எடுக்கணும் நாங்கள்.
ஓ, சரி சரி. ம்.
இந்த மாதிரிலாம் நாங்கள் போகணும். அதே பொழப்பு இல்லைன்னா இல்லை.
இல்லை, இப்போ சாப்பாடெலாம் எப்படி நீங்கள்?
இந்த அரிசி போடுறாங்கள்ல அதில் வாங்கிக்கிறது.
ம். எங்கே?
தாளக்கடையில் போடுவாங்க.
தாளக்கடையில். ம். சரி.
ரேஷன் அரிசி தான் வாங்கி பொழப்பு ஓட்டணும்.
ம் ம் ம்.
இந்த மக்களை போய் நேரில் சந்திக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஒன்றும் தெரிலங்க. ஆனால் நேரில் வந்த பிறகு அவங்க அந்த வாழ்கிற முறை, அந்த வீடு, மண் வீடு, அந்த காட்டுக்கு போய் அவங்க கஷ்டப்படுறது, இதெல்லாம் கேட்குறப்ப ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாகவும் சங்கடமாகவும் தாங்க இருந்தது. ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை அவங்களுக்கு பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்ப தயாரானவங்க. சேனலை Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த எங்களோட பயணத்தில் உங்களால் இணைஞ்சிருக்க முடியும். நன்றி.